இவங்ககிட்ட தான் பேக்கிங் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கணும் போல். ஏன்னா அப்படி பக்காவாக நீட்டாக வந்து இந்த கவரில் இவ்வளோ பெரிய பேக்கிங் வந்து எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா நான் கேட்ட மாதிரி எல்லா மெட்டீரியல்ஸும் வந்து அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. சாஃப்ட் நெட் வந்து கேன் கேனுக்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜார்ஜெட்டு, இந்த மாதிரி டிசைனர் மெட்டீரியல், சாட்டின் லைனிங் சொல்லிட்டு எல்லா மெட்டீரியலுமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. இம்போர்ட்டட் மெட்டீரியல் போல் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு, அவ்வளோ குவாலிட்டியாக இருந்தது இந்த மெட்டீரியல். இந்த மெட்டீரியலாக வச்சு நான் வந்து டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மெட்டீரியல் வச்சு டிசைன் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. மோஸ்ட்டாக வந்து பட்டு சாரீலேருந்து அந்த ஃப்ராக் டைப்பில் கன்வெர்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனால் இந்த மாடல் வந்து இவங்க புதுசாக வந்து கொடுக்கும்போது, ஓகே இன்றைக்கி நம்ம புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம் இவங்க சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஜாலியாக வந்து ஸ்டிச்சிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் வச்ச மெட்டீரியலில் ஸ்டிச் பண்ணும்போது ஒரே ஒரு ப்ராப்ளம் தான். இந்த பீட்ஸ்லாம் வந்து ஊசியில் படாமல் நம்ம வந்து உடச்சி எடுக்கணும், இல்லைனா இது மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். உடச்சி எடுக்கிறதோட எனக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணேன். ஆனால் லாஸ்ட்டில் எல்லாமே ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு டேசல் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பீட்ஸ் மாட்டி ஊசி உடஞ்சி போச்சு. சரி, அதையும் மாற்றி எடுத்துகிட்டு பீக்கோ ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதுதான் வந்து எனக்கு கிளைண்ட் அனுப்பிச்ச ரெஃபரன்ஸ் பிக்சர். இதே மாதிரி தான் வந்து அவங்க எனக்கு ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே வந்து பிரின்சஸ் ப்ளஸ் ப்ளவுஸ் வந்து க்ராப் டாப் மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். கீழே ஸ்கர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மெர்மேட் லுக்கில் வந்து அந்த ஸ்கர்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஷால் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டோட அட்டாச் பண்ண மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் can can கொடுத்துருந்தோம் இன்னும் கொஞ்சம் கீழே பார்க்க பஃபியாக இருந்திருக்கும். அவங்க கொடுத்த சாஃப்ட் can கேனில் இந்த ஒரு லுக்கு தான் கிடச்சிச்சு. exam result கூட இவ்வளோ பயந்துருக்க மாட்டேன். ஏன்னா இந்த ட்ரெஸ் எப்போ ரிசீவ் பண்ணி என்ன மாதிரி ஃபீட்பேக் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க.